இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் செவன்டீன். இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் செவன்டீன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த பாடல் வாய்ப்பை கொடுத்த இயக்குனருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடல் எழுதும் பொழுது எனக்கு இரண்டு மெட்டுகள் கொடுக்கப்பட்டது. அதுல நான் ஒரு மெட்டை தேர்ந்தெடுத்தேன். அந்த மெட்டை தேர்ந்தெடுக்கும் போது சொன்னேன், மெட்டே கவிதை போல இருக்கு, அந்த மெட்டுக்கு நான் இன்னும் கவிதை எழுதுவேனே அப்படின்னு. அப்படி ஒரு அழகான மெட்டை கொடுத்த என்னுடைய இசையமைப்பாளர் அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடல் வாடா திருடா அப்படின்னு தொடங்கும். இது ஒரு கட்டிலறை பாடல். எல்லாரும் பாடலை கேட்கும்போது எல்லாரும் பாடலை கேட்கும்போது கொஞ்சம் ஹெட்செட் போட்டு கேளுங்க. இந்த பாடலானது ஆஹ் காமத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல். ஆனா காமத்தை அப்பட்டமா சொல்லாம காமத்தை அழகா சொல்லியிருப்பேன். இதுல காதலை அழகா சொல்லாம ரொம்ப ஆழமா சொல்லியிருப்பேன். இந்த பாடலுக்கு குரல் கொடுத்த பாடகி ரீட்டா இருக்காங்க. அதுல அவங்க முணுங்கிற முணுக்கு இருக்குல்ல, அதை கேட்கும் போது நமக்கு ஏதோ செய்யும். தயவு செய்து இந்த பாடலை கேட்கும் பொழுது எல்லாரும் ஹெட்செட் போட்டு கேளுங்க. ஒவ்வொரு வரியும் ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த பாடலானது காமத்துல தொடங்கி ஒவ்வொரு சரணத்திலையும் காதலுக்குள்ள முடிச்சிருப்பேன். இந்த பாடலை பத்தி நான் ரொம்ப சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தை பத்தி ஒரு பெரிய ஆர்டிக்கல் வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கிள்ல எனக்காக ஒரு பத்தியே வெளியிட்டிருந்தாங்க. அப்படின்னா இந்த பாடல் எப்படி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க.